Welcome to our Mahaperiyava Kalanjiyam channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது தெய்வத்தின் குரல் 5ஆம் பாகம் முதல் அத்தியாயம், தேவரும் தொழும் தெய்வம். அதில் சித்திர கவிதை. மைசூர் ராஜ்யத்தில் சாமராஜ நகரில் ராமசாஸ்திரி என்று கவி இருந்தார். அவர் ராவணனுக்கும் சீதைக்கும் நடந்த சம்பாசனை ரூபத்தில் ஒரு சின்ன காவியம் செய்திருக்கிறார். சீதா ராவண சம்வாதம் என்று அதற்கு பேர். பேரில் சீதா என்று முதலில் சொல்லியிருந்தாலும் அவள் சம்பாசிப்பது ரொம்ப குறைவது. ராவணன் தான் நிறைய பேசுவது. அதோடு ராவணன் தான் ஒவ்வொரு விஷயமாக எடுத்துக்கொண்டு முதலில் பேசுவான். அப்புறம்தான் சீதை அவன் சொன்னதை அப்படியே நிராகரித்து ரத்தின சுருக்கமாக பதில் கொடுப்பாள். ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் இப்படி முதல் 3 வரி ராவணனின் பேச்சாக கூற்றாக இருக்கும். 4ஆம் வரி மட்டுமே சீத்தை சொன்னதாக இருக்கும். ஆனாலும் தெய்வீகமான பாத்திரங்களுக்கே அக்ரஸ்தானம், முதலிடம் தர வேண்டும் என்ற முறைப்படி அவள் பெயரை முதலில் வைத்து சீதா ராவண சம்வாதம் என்று புஸ்தகத்துக்கு தலைப்பு கொடுத்திருக்கிறது. சீதா ராவண சம்வாத ஜரி என்று ஒரு ஜரி சேர்த்து சொல்வார்கள். ஜரி என்றால் அருவி. ஸ்லோகங்கள் அருவி போல சொற்பொழிவு என்று சொல்கிறார்களே, அதுபோல பெருகி வருவதால் காவியத்துக்கு ஜரி என்று அடைமொழி. பிரதி ஸ்லோகத்திலும் முதல் 3 வரியில் ராவணன் ஒன்று தன்னை பற்றி ஓஹோ என்று உசத்தி பிரகடனம் பண்ணிக்கொள்வான், அல்லது ராமரை மட்டம் தட்டி ஏதாவது சொல்வான். 4ஆம் வரியில் சீத்தை அதை அப்படியே நிராகரணம் செய்து விடுவாள் என்றேனே. அவள் சொல்கிற அந்த வாக்கியத்தில்தான் இந்த காவியத்தின் தனி சிறப்பே இருக்கிறது. கவியின் சாமர்த்தியம் அந்த ஈற்றடியில்தான் இருக்கிறது. ராவணன் ஒன்று சொல்ல சீத்தை பாட்டுக்கு அதை ஆக்ஷேபித்து வேறே என்னவோ தன் வசனமாக சொல்ல மாட்டாள். கவி இதை அந்த மாதிரி பண்ணவில்லை. பின்னே அவள் என்ன பண்ணுவாள் சொல்லுவாள்? ராவணனை பார்த்து, நீ சொன்ன வார்த்தைகளிலிருந்தே ஒரு குறிப்பிட்ட எழுத்தை எடுத்துவிடு, அல்லது அவற்றோடு ஒரு குறிப்பிட்ட எழுத்தை சேர்த்துவிடு, இல்லாவிட்டால் ஓர் எழுத்துக்கு பதில் இன்னொன்றை போட்டுக்கொள். இப்படி பண்ணி பார்த்தாயானால் அதுதான் என் பதில் என்று சொல்லுவாள். இம்மாதிரி பண்ணி பார்த்தால் ராவணன் சொன்னதன் அர்த்தம் அப்படியே மாறி போய்விடும்.
அவன் தன்னை உசத்தி சொல்லிக்கொண்டது சீத்தை ஏற்படுத்திய ஒரே எழுத்து வித்தியாசத்தினால் அப்படியே மாறிப்போய் அவன் எவ்வளவு நீசன் என்று காட்டுவதாக ஆகிவிடும். அதே போல ராமரை அவன் மட்டந்தட்டி சொன்னதும் மாறி அவருடைய உயர்வை சொல்லும் புகழ்மொழியாகிவிடும். ஒரு ஸ்லோகத்திலுள்ள ராவண வசனத்திலிருந்து தா என்ற எழுத்தை அது வருகிற இடங்களிலெல்லாம் எடுத்துவிட்டால் பொருள் முற்றிலும் மாறிவிடுவதற்கு உதாகரணம். தெய்வத்தின் குரல் 3ஆம் பகுதியில் கவி சாதுரியம் என்ற உரையில் ஓர் எழுத்தை எடுப்பதில் அர்த்த வினோதம் என்ற பிரிவில் விரிவாக காணலாம். உதாரணம் காட்டினால்தான் புரியும். எனக்கு ரொம்ப புத்தி ஜாஸ்தி என்று ஒருத்தன் சொல்கிறான். இன்னொருத்தன் ஜாவுக்கு பதில் நா போட்டுக்கோ என்று கிண்டல் பண்ணுகிறான். என்ன ஆகும்? புத்தி நாஸ்தி என்றாகிவிடுமல்லவா? ஒரு எழுத்துக்கு பதில் இன்னொன்றை போடுவதில் அர்த்தம் அடியோடு மாறிவிடுவதற்கு இது எடுத்துக்காட்டு. ராம என்ற பெயரில் வரும் ரா ம என்ற இரண்டு எழுத்துக்கள் தான் முறையே அஷ்டாட்சர பஞ்சாட்சரங்களுக்கு ஜீவனான அக்ஷரங்கள் என்று காட்டுவதற்கு ஒன்று சொல்வார்கள். அந்த இரண்டு மந்திரங்களிலிருந்து ரா ம என்ற எழுத்துக்களை எடுத்துவிட்டு பாருங்கள், அர்த்தத்தின் ஜீவனே போயிருக்கும் என்பார்கள். ஓம் நமோ நாராயணாயவிலிருந்து ராவை எடுத்துவிட்டால் ஓம் நமோ நாயனாயதானே. நாயனாய என்றால் மார்க்கம் இல்லாதவனுக்கு என்று அர்த்தம். நாயனாய என்பது சரியான வார்த்தையானாலும் தமாசில் கொஞ்சம் வித்தியாசமாக நாவுக்கு பதில் நா வரலாம். அஷ்டாட்சரத்தில் நாராயணனுக்கு நமஸ்காரம் என்று இருப்பதே விபரீதமாக மாறி வழி தெரியாதவனுக்கு நமஸ்காரம் என்றாகிவிடும். பஞ்சாட்சரத்தில் மாவை எடுத்துவிட்டால் நம சிவாய என்பது நசிவாய என்றாகிவிடும். சிவனுக்கு இல்லை என்ற விபரீத அர்த்தம் ஏற்பட்டுவிடும். இவை ஒரு எழுத்தை எடுப்பதால் அர்த்தம் மாறுவதற்கு திருஷ்டாந்தம். ரங்கசுவாமி என்று ஒருத்தன் ரங்கு என்று கூப்பிடுவது உன் பேருக்கு முன்னாடி ஒரு கூ சேர்த்துக்கோ என்றால் ஒரு எழுத்தை சேர்ப்பதால் அர்த்த விபரீதம். ஒரு எழுத்தை எடுத்து விடுவது, ஒமிட் பண்ணுவது சியாவிதாட்சரம் எனப்படும். ஒரு எழுத்தை சேர்ப்பது, ஆட் பண்ணுவது அதி தத்தாட்சரம். ஒரு எழுத்துக்கு பதில் இன்னொன்று என்று சப்ஸ்டியூட் செய்வது பிரதி தத்தாட்சரம் எனப்படும். இப்படி ரத்தன சுருக்கமாக ஒரு மாறுதலை சொல்லியே சீத்தை ராவணனை தானே தன் முகத்தில் கரி தீற்றிக் கொள்ளச் செய்வதாக சீதா ராவண சம்வாதத்தில் ஒவ்வொரு ஸ்லோகமும் இருக்கிறது. நான் காட்டிய உதாரணங்களில் ஒரே ஒரு வார்த்தையில்தான் மாறுதல் பண்ணினோம். ஆனால் அந்த புஸ்தகத்திலோ ஒவ்வொரு ஸ்லோகத்திலும் ஒரு எழுத்து எத்தனை தடவை வந்தாலும் அத்தனையிலும் அதை மாற்றி வார்த்தை ஜாலம் செய்திருக்கிறது. கஷ்டமான காரியம். பாசையில் விசேஷ கமாண்ட் இருந்தால்தான் அப்படி செய்ய முடியும். இப்படி அவர் 50 ஸ்லோகம் செய்திருக்கிறார். 100 பண்ண வேண்டும் என்று ஆரம்பித்தார். சிரமப்பட்டு 50 பண்ணி அதற்கு மேல் முடியவில்லை என்று விட்டுவிட்டார். அப்புறம் அவருடைய சிஷ்யர் மேலும் 50 பண்ணி சதகமாக பூர்த்தி செய்தார் என்று சொல்கிறார்கள். எழுத்துக்களில் விளையாட்டு பண்ணி எழுதும் இப்படிப்பட்ட ஸ்லோகங்களை வர்ண சித்திரகிருதி என்பார்கள். புத்திக்கு நிறைய வேலை வைத்து வினோதமாக சிக்கலாக புதிராக பண்ணும் கவிதைகளுக்கு சித்திரகவி என்று பெயர். சித்திர கவியிலேயே 2 மெயின் டிவிஷன். வார்த்தை ஜாலமில்லாமல் அர்த்த ஜாலம் செய்து ஆழ்ந்து யோசித்தாலே பொருள் புரியும்படி கவிதை செய்தால் அதற்கு அர்த்த சித்திரம் என்று பெயர். இப்படி இல்லாமல் சப்த ஜாலம் நிறைய இருக்கும்படி பொருளணியாயின்றி சொல்லணியாக செய்தால் அதற்கு சப்த சித்திரம் என்று பெயர். பொருளணியில் சப் டிவிஷன் தான் எழுத்தை மாற்றி விசித்திரம் செய்யும் வர்ண சித்திரம். ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. மகா பெரியவாச்சரணம். இது போல தெய்வத்தின் குரல் பகுதிகளை நீங்கள் தினந்தோறும் கேட்கணும் அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் அழுத்திடுங்க. நம்ம சேனலில் வரக்கூடிய தெய்வத்தின் குரல் பகுதிகள், ஆன்மீக கதைகள், மகாபெரிவா மகிமை, ஸ்லோகங்கள் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு லைக்கும் கமெண்ட்டும் கொடுத்து உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. தினந்தோறும் தெய்வத்தின் குரல் பகுதிகளை கேட்டால் நம்மளுடைய பெரியவா நமக்கு அருளிய அனைத்தையும் நாம் தெரிஞ்சுக்கலாம். தெய்வத்தின் குரல் 7 புத்தகங்கள் வாங்க முடியாதவங்க நம்ம சேனலில் வரக்கூடிய பகுதிகளை தினந்தோறும் கேளுங்க.